Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த திருவொற்றியூர்லேருந்து கோயம்பேடு எப்படி போகிறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. 159A bus தான் பார்க்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், இங்கேருந்து நான் இந்த சாதாரண கட்டண பேருந்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்கிறது அஜாக்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பெரியார் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து கோயம்பேடுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 18 ருபீஸ். அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது திருவொற்றியூர் மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தேரடி மெட்ரோ பஸ் ஸ்டாப். இங்கேருந்து கோயம்பேடு போகிறதுக்கு நீங்கள் இந்த மெட்ரோவும் யூஸ் பண்ணலாம், டிராஃபிக் இல்லாமல் ரீச் பண்ணுறதுக்கு. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது எல்லையம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது காலடிப்பேட் பஸ் ஸ்டாப்புங்க. டோல்கேட்டுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கிராஸ் பஸ் ஸ்டாப். இந்த கோயம்பேடு பஸ் வந்து உங்களுக்கு மெட்ரோ போகிற ரூட்டில் போகாது, வேறு வழியில் போகும். நிறைய பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது லக்ஷ்மி அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. லக்ஷ்மி அம்மன் கோயிலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தண்டையார்பேட்டை டிப்போ பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக பஸ் நிற்கிறது தண்டையார்பேட்டை ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப். உங்களுக்கு இந்த லெஃப்ட்லேயும் டுவர்ட்ஸ் பிராட்வே போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக தான் இருக்கும். பட் ஆனால் 159 கோயம்பேடு போகிற பஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தாங்க போகும். அடுத்ததாக பஸ் நிற்கிறது Tondiarpet metro bus stop. Tondiarpet மெட்ரோவுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தண்டையார்பேட்டை மணிகுண்டு பஸ் ஸ்டாப்புக்கு. Tondiarpet post office bus stop. இங்கேருந்து மின்ட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 12-13 பஸ் ஸ்டாப் இருக்குங்க. போஸ்ட் ஆஃபீஸுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க மகாராணி பஸ் ஸ்டாப், அதாவது sir Thiagaraja college metro station and college bus stop. இந்த மெட்ரோ ஸ்டேஷன் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதாங்க சர் தியாகராஜா காலேஜ். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பாண்டியன் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. பாண்டியன் தியேட்டர் தாண்டின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் வீராஸ்க்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது சிமெண்ட்ரி ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்தும் நீங்கள் வீராஸ் போகிறவங்கெல்லாம் போகலாம். பட் ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. சிமெட்ரி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்க போகிறது பென்சில் ஃபேக்ட்ரி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பென்சில் ஃபேக்ட்ரி பஸ் ஸ்டாப்பு தாங்க கொருக்குப்பேட்டை பஸ் டிப்போ. இங்கேருந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் கிளாம்பாக்கம், தாம்பரத்துக்கு எல்லாமே கூட பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த மின்ட் பஸ் டிப்போ, அதாவது வள்ளலார் நகர் பேருந்து நிலையம். இங்கே இறங்கி பிராட்வே போகிறவங்கெல்லாம் போகலாம். உங்களுக்கு திருவெற்றியூர்லேருந்து பிராட்வேக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக தாங்க இருக்கும். இப்போ பஸ்ஸு மின்ட்டுலேருந்து ரைட்டு கட்டாக தாங்க வருது. ரைட்டில் இப்போது நிற்கிற பஸ் ஸ்டாப் தான் new Mint bus stop. Right cut பண்ணி லெஃப்ட்டு கட் பண்ண உடனே நிற்கிற இந்த பஸ் ஸ்டாப் தான் பத்மநாபா தியேட்டர் பஸ் ஸ்டாப். இந்த இடம் தாங்க மூலக்கொத்தளம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த எலிஃபென்ட் கேட். இந்த எலிஃபென்ட் கேட்லேருந்து ரொம்ப நாளாக ஓப்பன் பண்ணாத இந்த பிரிட்ஜு இப்போ டபுள் வே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது இந்த எலிஃபென்ட் கேட்டு பிரிட்ஜு தாங்க. நியூ பிரிட்ஜு உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே எலிஃபென்ட் கேட்லேருந்து ஈஸியாக பெரிய மேடை கிராஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரிட்ஜு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பிரிட்ஜுங்க.
இப்போது பிரிட்ஜு முடிஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் பெரியமேடு பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் நேரு ஸ்டேடியம்லாம் போகணுன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். இப்போது பஸ் ரைட்டு கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூளைக்கு போகிறதுக்கு உண்டான வழி. நான் ஏன் இந்த ஏரியா நேம்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரும்பொழுது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காகத்தாங்க இந்த லேண்ட்மார்க் எல்லாமே நான் சொல்கிறது. இப்போது சூளையிலேருந்தும் லெஃப்ட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த Choolai post office bus stop. Choolai post ஆஃபீஸ்லேருந்தும் bus ஸ்ட்ரெயிட்டாக வந்து சிக்னலில் ரைட்டு கட் பண்ணுற இந்த இடம் தாங்க வேப்பேரி. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது வேப்பேரி பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே இறங்குனீங்கன்னா கூட நீங்கள் டுவர்ட்ஸ் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போகலாம். பட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குது. வேப்பேரி பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த பொர்ஷவாக்கம் பிரிட்ஜுங்க. பிரிட்ஜு ஏறி இறங்குற இடத்துல இருக்கிறது பொரசவாக்கம் சரவணா ஸ்டோர்ஸ். உங்களுக்கு பிரிட்ஜு முடிஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தான் இந்த பொரசவாக்கம் பஸ் ஸ்டாப்பு. இங்கே இறங்குனீங்கன்னா நீங்கள் பொரசவாக்கத்துக்கு போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இதுதான் பொரசவாக்கம் வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் சரவணா ஸ்டோர்ஸ் போகிறதா இருந்தாலும் சரி, தாசப்பிரகாஷ் பக்கத்தில் போகிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாப்புனா இந்த Purasawalkam water tank bus stop தாங்க. இப்போது தாசப்பிரகாஷ் சிக்னல்லேருந்தும் நம்ம ரைட்டு கட் பண்ணிட்டோம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் தாசப்பிரகாஷ் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்க போகிறது தான் நேரு பார்க் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சங்கம் தியேட்டருங்க. நேரு பார்க்குக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் Kilpauk medical college bus stop. இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷனும் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Taylors road bus stop. Taylors ரோடுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது தான் பச்சையப்பாஸ் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க Pachaiyappa's metro bus stop. Pachaiyappa's metro bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Aminjikarai main market. Right hand சைடில் இருக்கிறதாங்க காய்கறி மார்க்கெட். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க அமிஞ்சிக்கரை பஸ் ஸ்டாப். இது மெயின் சிக்னல் ஆண்ட நிறுத்த மாட்டாங்க, கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்தால் நிறுத்துவாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது அம்பா ஸ்கை ஒன். ஆக்சுவலி அம்பா ஸ்கை வாக்குன்னு இருந்தது. இப்போ இந்த பில்டிங்கை புதுப்பிச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அம்பா ஸ்கை வாக்குக்கு அடுத்ததாக உங்களுக்கு பிரிட்ஜு வருங்க. நம்ம பிரிட்ஜில் மேலே ஏறக்கூடாது, பிரிட்ஜுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் தான். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு வரும். பிரிட்ஜு ஏறி போகிறவங்க அண்ணா நகருக்கு போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அம்பா ஸ்கை வாக் முடிஞ்ச உடனே உங்களுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் NSK Nagar bus stop. NSK நகருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க Arumbakkam Vaishnava college bus stop. இங்கே காலேஜ் விடுற நேரன்றதுனால கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்தது. அதே நேரத்தில் கிளைமேட்டும் நல்லா மேகமூட்டமாக இருந்தது. எப்போ மழை பெய்யும் தெரியலை. நான் இறங்குறதுக்குள்ளே மழை பெய்தான்றதை பார்க்கலாங்க. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறதாங்க அரும்பாக்கம் பஸ் ஸ்டாப். அரும்பாக்கத்துக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பிரிட்ஜு வருங்க. இதில் ஏறி போனீங்கன்னா உங்களுக்கு ரோகிணி தேட்டர், பூந்தமல்லி போகிறவங்க போகலாம். அதே நேரத்தில் பிரிட்ஜு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு வரும். அதில் ஏறி போகிறவங்க அண்ணா நகருக்கு எல்லாமே போகிறவங்க போகலாம். பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே வர ரைட்டில் தாங்க பஸ் இப்போ வருது. இதில் பஸ் நிற்கிறது தான் Captain Vijayakanth bus stop. Okay viewers, இந்த ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்தில் திருவொற்றியூர்லேருந்து கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டேங்க. டிக்கெட் ஃபேர் ஜஸ்ட் 18 ருபீஸ் தான். ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்தது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.